Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவில் புறக்கணிப்பு, கிராம சேவையாளருக்கு எதிராக முறைப்பாடு. அனர்த்தத்தின் போது காணாமல் போன இருநூற்று மூன்று பேருக்கு மரண சான்றிதழ் வெளியான அறிவிப்பு. யாழில் சிறுமி மீதான அத்துமீறல் சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நீண்ட நாட்களுக்கு பின் தங்கத்தின் விலையில் சடுதியான வீழ்ச்சி. மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கியமான அறிவித்தல். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பத்தொன்பது மாணவர்களுக்கு விளக்கமறியல். பயங்கரவாத பட்டியலில் மேலும் நான்கு அமைப்புகள். கரி ஆனந்த சங்கரியின் அதிரடி அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முத்துராஜவல சதுப்பு நிலங்களை அங்கீகரிக்கப்படாத முறையில் நிரப்பப்பட்டமை மற்றும் மாசுபாடு ஏற்பட்டமை போன்ற காரணங்களே வெள்ளப்பெருக்குக்கு காரணம் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். பேரிடரால் பாதிக்கப்பட்டோரை நினைவு கூறும் வகையில் கிராண்ட் பாஸ் புனித யோசப் தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனையின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிலையில் முத்துராஜவல சதுப்பு நிலங்களை அங்கீகரிக்கப்படாத முறையில் நிரப்புவதை நிறுத்துமாறும் அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. கடந்த காலத்தில் கம்பகா நகரம் நீரில் மூழ்கியதை தாம் பார்த்தது இல்லை. மாறாக முத்துராஜவலவை அங்கீகரிக்கப்படாத முறையில் நிரப்பியதன் விளைவாக இந்த முறை அந்த நகரம் நீரில் மூழ்கியுள்ளதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அனர்த்த நிவாரண நிதியில் தாம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக பொதுமகன் ஒருவரால் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பிக்கவுள்ளது. இந்த முறைப்பாடு நேற்று பதிவு செய்யப்பட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் குறிப்பிட்டார். அரசாங்கத்தால் வழங்கப்படும் அனர்த்த நிவாரண கொடுப்பனவில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கல்லுண்டாய் கிராமத்தில் வசிக்கும் பொதுமகன் ஒருவர் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்தார். கிராம சேவையாளர் ஒருவருக்கு எதிராகவே இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. கல்லுண்டாய் கிராமத்தில் தற்போது தாம் வசிப்பதில்லை என்று தெரிவித்து அரசு அதிகாரிகள் நிவாரண திட்டத்தில் தமது குடும்பத்தை புறக்கணித்ததாக அவர் குறிப்பிட்டார். எனினும் தன்னுடைய நிரந்தர வதிவிடத்தில் அங்குள்ள நிலையில் பாதுகாப்பு நிமித்தம் குருநகர் பகுதியில் தாம் வசித்து வருவதாக அந்த பொதுமகன் குறிப்பிட்டிருந்தார்.
இலங்கையில் டிட்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட இருநூற்றி மூன்று நபர்களுக்கு மரணச் சான்றிதழ் வழங்கப்படும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திடீர் அனர்த்தம் ஏற்பட்டு இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஒரு நபர் காணாமல் போயிருந்தால் மேலதிக தகவல் எதுவும் கிடைக்காத பட்சத்தில் அவருக்கு மரணச் சான்றிதழ் வழங்கும் வசதி செய்யும் சிறப்பு வர்த்தமானி அறிவித்தல் டிசம்பர் இரண்டாம் தேதி வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பதிவாளர் நாயகம் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்க இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்த உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். காணாமல் போனவர்களுக்கு மரணச் சான்றிதழ்களை வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகள் தற்போது நடைமுறையில் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு குடியிருப்பாளர் அனர்த்தம் காரணமாக காணாமல் போனதை கிராம உத்தியோகத்தர் உறுதிப்படுத்தியதுடன் மாவட்ட பிரதிப்பதிவாளர் சான்றிதழை வழங்க அதிகாரம் பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்சேபனைகள் எதுவும் பெறப்படாவிட்டால் பிரதேச செயலாளர் விண்ணப்பத்துக்கு ஒப்புதல் அளிக்கலாம். அதன்பின் பிராந்திய பிரதி அல்லது உதவி பதிப்பாளர் நாயகத்தால் அந்த விண்ணப்பம் செயலாக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனர்த்தத்தில் உயிரிழந்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட அறுநூற்றி பதினோரு பேரில் நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு ஏற்கனவே மரண சான்றிதழ் வழங்கப்பட்டதாக பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சங்கானை பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை தவறான நடத்தைக்குட்படுத்திய சந்தேக நபர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் பாதிக்கப்பட்ட சிறுமியை வேலைக்காக அழைத்துச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் நீண்ட காலமாக அந்த சிறுமியை தவறான செயற்பாட்டுக்குட்படுத்தி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காவல்துறை அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு இது குறித்த முறைப்பாடு செய்யப்பட்டது. இதன்படி மானிப்பாய் காவல்துறை இது குறித்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரை நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றம் உட்படுத்திய போது அவரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கையில் கடந்த வார இறுதி முதல் தங்கத்தின் விலையில் மாற்றம் எதுவும் ஏற்படாத நிலையில் இன்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாவால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து முப்பத்து ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் தாக்க அனர்த்தத்தால் ஏற்பட்ட அவசர நிலைமைகளுக்கு மத்தியில் மாணவர்கள் எதிர்கொண்டுள்ள சவால்களை அடையாளம் கண்டு அவர்களின் கற்றல் செயற்பாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்க கல்வி அமைச்சால் டிஜிட்டல் கற்றல் தளம் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய மாணவர்கள் எந்தவொரு இடத்திலிருந்தும் பாட விதானங்கள் மற்றும் கடந்த கால வினாப்பத்திரங்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் தேசிய இலத்திரனியல் கற்றல் தளமான இ கல்விக்கூடத்துக்கான அணுகலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அணுகுமுறையினூடாக பாடசாலைகளை மூடுதல் மற்றும் வெளிவாரியான நெருக்கடிகளின்றி மாணவர்கள் பரீட்சைக்கென தொடர்ச்சியாக தயாராகுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவர்கள் மீண்டும் பாடசாலைக்கு செல்லும் போது சீருடைகள் கட்டாயமாக்கப்படாது என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் நாளுக்கு கலுவேவ தெரிவித்தார். பேரிடர் பாதித்த பகுதிகளில் உள்ள மாணவர்கள் தங்களுக்கு அருகிலுள்ள எந்த பாடசாலைக்கும் சென்று கல்வியை தொடரும் வசதிகள் வழங்கப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நலுகு கலவேவ தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில் கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு தளர்வான கொள்கை முடிவு செய்யப்பட்டதாகவும் பேரிடர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவர்கள் தங்களுக்கு அருகிலுள்ள எந்த பாடசாலைக்கும் சென்று கல்வியை தொடரும் வசதி வழங்கப்பட்டதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
பகடிவதை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் பீடம் மாணவர்கள் பத்தொன்பது பேரின் விளக்கமறியல் காலம் நாளை வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்துக்கு வெளியே உள்ள வீடொன்றுக்குள் கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்ட யாழ் பல்கலைக்கழகத்தின் பத்தொன்பது சிரேஷ்ட மாணவர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்று மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதிவான் நீதிமன்றில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் நான்கு புதிய அமைப்புகளை சேர்த்துள்ளதாக கனடா அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் கனேடியர்கள் மற்றும் சமூகத்தை அச்சுறுத்தல், வெறுப்பு மற்றும் வன்முறை பயங்கரவாத செயலிலிருந்து பாதுகாக்க உதவும் என்று அந்நாட்டு அரசாங்கம் கூறியுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி குறித்த குழுக்களை பயங்கரவாத பட்டியலில் சேர்ப்பதாக அறிவித்துள்ளார். அந்த பட்டியலில் எழுநூற்றி அறுபத்தி நான்கு மனியாக் மேடர் ஹல்ட், டெரர் கிராம் கூட்டு, ஈராக் மற்றும் சிரிய இஸ்லாமிய அரசின் இணை அமைப்பான இஸ்லாமிய அரசு மொசாம்பிக் ஆகிய அமைப்புகள் சேர்க்கப்பட்டுள்ளது. கனடாவின் குற்றவியல் சட்டத்தின் கீழ் இந்த அமைப்புகள் இப்போது சட்டப்படி பயங்கரவாத குழுக்கள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் இருநூற்றி முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி ஆறு பேர் நிலச்சரிவு அபாயம் அதிகரித்ததால் வெளியேற்றப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழையின் கனமழைக்கு பின் தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் ஆலோசனையின் பேரில் இந்த வெளியேற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடற்படையின் பயன்பாட்டில் உள்ள காணிகள் சீரான நடைமுறைகளில் விடுவிக்கப்படும் என வடபிராந்திய கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் லியன ஹமகே தெரிவித்தார். தேவையான காணிகள் முறையாக பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என வடபிராந்திய கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் லியன ஹமகே குறிப்பிட்டார். வடபிராந்திய கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் லியன ஹமகே தலைமையில் நேற்றைய தினம் காங்கேசன்துறை கடற்படை அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி, கடல் வழியாக மேற்கொள்ளப்படும் கடத்தல், காணி விடுவிப்பு, வடதாரகை கப்பல் திருத்தம், எழுதாரகை கப்பல் பயன்பாட்டிற்கு கொண்டு வருதல், கடற்கரை தூய்மை, திண்மக்கழிவு பொறிமுறை, கடற்கரை வீதி புனரமைப்பு உள்ளிட்ட மிக முக்கியமான விடயங்கள் ஆராயப்பட்டு ஆக்கப்பூர்வமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. மேலும் கடற்படையின் பயன்பாட்டில் உள்ள காணிகள் சீரான நடைமுறையில் விடுவிக்கப்படும் என்றும் தேவையான காணிகள் முறையாக பெற்றுக்கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வடபிராந்திய கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் லியன கமகே மாவட்ட செயலாளரிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.